ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் kait coin staking பிளானில் ஜாயின் பண்ணி இன்னையோட இரநூத்தி முப்பத்தி ஒரு நாள் கம்ப்ளீட் ஆகுது. இந்த இரநூத்தி முப்பத்தி ஒரு நாளும் இந்த ஸ்டாக்கிங் இன்கம்மான ஒரு நாளைக்கு zero point one three one percent நான் ஸ்டாக்கிங் பண்ண பிளான் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர் டைமண்ட் பிளானில் ஃபிக்ஸடாக ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். இந்த மெச்சூரிட்டி டைம் முப்பத்தி ஆறு மாதம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் zero point one three one percent staking காயினாக stacking ரிவார்டாக எனக்கு kait காயினாக வரும். ஸோ நான் பண்ண kait coin ஸ்டாக்கிங்க்கு ரிவார்டாக kait காயினாக வரும் எனக்கு. அப்படி கிடைக்கக்கூடிய ஆர்ஓஎஸ் இன்கம், அதாவது ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம்மை minimum five hundred kite coin வந்துச்சுன்னா ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆராக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு லீகலாக டிடிஎஸ் பே பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கிரிப்டோவில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்கிங் பிளானை பார்க்குறீங்க அப்படின்னா நீ உங்களுக்கான ஸ்டாக்கிங் பிளான் தான் இந்த kait coin staking plan. ஜென்யூனாக வருது. என்னடா monthly three to four percent தான் ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குறாங்கன்றது நீங்கள் பார்க்காதீங்க. ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம், ஓகேங்களா? ஸோ ப்ராஜெக்ட்னா என்ன ப்ராஜெக்ட்? விபே. விபேன்றது என்ன? நீங்கள் யூட்டிலிட்டி பர்பஸுக்கு இந்த kait காயினை பயன்படுத்தி டிஎன்இபி பில் பே பண்ணிக்கலாம், தமிழ்நாடு இபி பில் பே பண்ணிக்கலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், கேஸ் பில் பே பண்ணிக்கலாம், டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், லேண்ட்லைன் பில் பே பண்ணிக்கலாம். ஸோ இந்தமாரி பர்பஸ்க்கு நீங்கள் கிரிப்டோ கரன்சியான kait காயினை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம். சார் நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணிக்கிறீங்களா? kait காயினை பயன்படுத்தி டிஎன்இபி பில் பே பண்ணிக்கிறீங்களா? தமிழ்நா நீங்கள் இந்த கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி, அதாவது kait காயினை பயன்படுத்தி மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கிறீங்களா? ஸோ லைவாக அதை ரெக்கார்ட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணதையும் சரி, டிஎன்இபி பில் பே பண்ணதும் சரி, அதை நான் லைவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிறேன், போய் பாருங்கள். அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ இதில் வந்து ஸ்டாக்கிங் பண்ணலாமா, இவ்வளோ ஃபியூச்சர் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சியில், அதுவும் ஒரு தமிழ்நாடு பேஸ்டு ஒரு கிரிப்டோ கரன்சியில் கொடுக்குற பிளாட்ஃபார்மில், ஓன் எக்ஸ்சேஞ்ச் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்மில், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில், coin marketcap இல் லிஸ்டிங் ஆன ஒரு கிரிப்டோ கரன்சியில், இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் இவ்வளோ ஃபியூச்சர். இது மட்டும் இல்லாமல் அப்கமிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் இந்த kait காயினை பயன்படுத்தி ஷாப்பிங் பண்ணலாம், இ ஷாப்பிங். அதுக்கும் பிக்னோன்ற ஆப் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இவ்வளோ ஃப்யூச்சர் இருக்கிற அப்கமிங்கில் நிறைய அப்டேஷன் வரப்போகிற இந்த கிரிப்டோ கரன்சியில் நீங்கள் மினிமம் ஒரு மூவாயிரம் kait காயினில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ மினிமம் ஒரு மூவாயிரம் காயினில் இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணு பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஒன் இயர் பிளானில் பார்த்தீங்கன்னா Monthly three percent. Two இயரில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா ஃபிக்ஸடாக monthly three point five percent. மூணு வருஷத்துக்கு நீங்கள் ஃபிக்ஸடாக ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மந்த்லி ஃபோர் பர்சன்ட். இந்த three, three point five, four இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் டிவைட் பண்ணி முப்பது நாளுக்கு டிவைட் பண்ணி zero point one percent to zero point one three one percent உங்களுக்கு டெய்லி வந்துடும். நைட்டு பன்னெண்டு பன்னெண்டுக்கெலாம் வந்துடும். இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட எல்லா நாட்களிலும் வந்துடும். ஸோ நீங்கள் ஸ்டாக்கிங் இன்கம்மை மட்டும் பார்க்காதீங்க. ஏன்னா மற்ற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்லாம் ஒன்லி ஸ்டாக்கிங்கை மட்டும் நம்பியிருக்கத்தால் அதிகமாக கொடுப்பாங்க ஸ்டாக்கிங் இன்கம். பட் ஆனால் ஹைலி ரிஸ்க். பட் நம்மளது அப்படி கிடையாது. ஸ்டாக்கிங் இன்கம் ரொம்ப கம்மி தான். பட் ஆனால் ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் ப்ரைஸ் வந்து நான் ஜாயின் பண்ணுறப்போ ஒரு ரூபா அறுபத்தி ஏழு பைசா இருந்துச்சு. இன்றைக்கி ரெண்டு ரூபாய் இருபத்தி ஒரு பைசா. இதுதான் க்ரோத். ஸோ நல்ல ஒரு ஃப்யூச்சரில் ப்ரைஸ் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் ஒரு மினிமம் ஒரு மூவாயிரம் காயினுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுறாதீங்க. உங்களுக்கு எந்த வித சந்தேகம் டவுட் இருந்தாலும் என்னுடைய number nine zero two five four six five three seven five இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான அனைத்து சப்போர்ட் உதவியும் கண்டிப்பாக செய்யப்படும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கேளுங்க. இப்படி இந்த இவ்வளோ ஃப்யூச்சர் உள்ள இரநூத்தி முப்பத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு நாளாக கரெக்டாக வரக்கூடிய பிளாட்ஃபார்மில் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா, நான் எலெக்ஷன் டைமில் கொடுத்த வித்ட்ரா கூட கரெக்ட் பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், இனிமேல் நீங்கள் வித்ட்ரா பண்ணிங்கன்னா யா இந்த எலெக்ஷன் டைமில் செவன் டு ஃபோர்டீன் டேஸ் இருந்த பீரியட் பார்த்திங்கன்னா இனி நார்மலாக்கிட்டாங்க. எலெக்ஷன் கம்ப்ளீட் ஆனதால் இனிமேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் twenty four hours to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வித்ட்ரா பண்ண kait coin ஐஎன்ஆராக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இது ஒரு முக்கியமான அப்டேட். இதை நீங்கள் உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுறங்க, ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை பண்ணக்கூடிய withdraw twenty four hours to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஏன்னா இப்போ எலெக்ஷன் கம்ப்ளீட் ஆனதால் முடிஞ்சதால் பழைய மாதிரியே உங்களுக்கு ஸ்பீடாக வந்துடும் வித்ட்ரா பண்ண பேமெண்ட், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்தமாரி ஒரு ஃபீச்சர் உள்ள ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் எப்படி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் kait coin staking sign up link நான் கொடுத்துக்கிறேன். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி சைன் அப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சைன் அப் பண்ணுற ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மில் உங்கள் பேர், மொபைல் நம்பர், அதில் அதில் உங்கள் name, mail I D, mobile number, password, repeat password இடத்துல கே அந்த பாஸ்வேர்டுன்ற இடத்துல என்ன பண்ணுங்கள், caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் எயிட் லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்க மாரி பார்த்துக்குங்க. மேலேயும் கீழேயும் சேமாக நீங்கள் பாஸ்வேர்டு போட்டுட்டு கீழே என்னுடைய நேம் ஜே ராஜா வருதுன்னு பார்த்துட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து நீங்கள் க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அதை நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்கன்றதுக்காக மட்டும்தான் அந்த மெயில் வருது. கிளிக் பண்ணி அப்லோடு பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் கிரியேட் ஆகிடுச்சு. இப்போ ப்ளே ஸ்டோருக்கு போங்க. டேரெக்டாக ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு kait staking நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தமாரி ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் கொடுக்குறப்ப சைன் அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு five to ten second wait பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கான kait காயினோட ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய டேஷ்போர்டு வரும். ஸோ உங்களுடைய டேஷ்போர்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ உங் உங்களுக்கான லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய டேஷ்போர்டு வரும். ஸோ டேஷ்போர்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான kait coin receiving wallet address பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் வந்து வரும். இந்த ப்ளூ கலரை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ காப்பி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க. நல்லா கேட்டுங்க, ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க. இப்போ அட்ரஸும் உங்களுக்கு கிடச்சிச்சு. இப்போ என்ன பண்ணணும், ஸ்டாக்கிங் பண்ணணும். அந்த காயின் தேவை. ரெண்டு மெத்தடில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், காயினை வாங்கலாம். ஸோ ரெண்டு மெத்தடில் வாங்கலாம். ஒன்று, எங்கிட்ட நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி மூவாயிரம் காயினுக்கு உண்டான நீங்கள் அமௌண்ட் எனக்கு நீங்கள் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு காயினை உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ்க்கு நான் சென்ட் பண்ணிடுவேன். ரெண்டாவது மெத்தடில் நீங்களே பே இன் பண்ணி எக்ஸ்சேஞ்சில் போய் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி நீங்களே வாங்கிட்டு வித்ட்ரா பண்ணுறப்ப இங்கே காப்பி பண்ண இந்த அட்ரஸ் அங்கே பேஸ்ட் பண்ணி தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் ஸோ நீங்கள் எப்படி ஸ்டாக்கிங் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் வித்ட்ரா பண்ண காயின் உங்களுக்கு இந்த kait வா kait வாலெட்டில் வந்துருச்சு. இப்போ இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற நாலு கோடை டச் பண்ணிங்கன்னா ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் மூணாவது ஆப்ஷனில் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் வருங்க. So one year, two year, three இயர்னு சொல்லிட்டு. So one year, two year, த்ரீன்னு சொல்லிட்டு இங்கே வரப்போ உங்களுக்கு எந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒன் இயர் பிளான் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா monthly three percent, two year பிளானை சூஸ் பண்ணிங்கன்னா monthly three point five percent, three year பிளானை சூஸ் பண்ணிங்கன்னா மந்த்லி ஃபோர் பர்சன்ட். ஸோ உங்களுக்கு எந்த பிளான் சூஸ் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். ஸோ டார்க் ப்ளூவாக மாறும். ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்ற இடத்துல ஜீரோ இருக்கும். அந்த ஜீரோவை டெலிட் பண்ணிவிட்டு மூவாயிரத்தி பத்து காயின் நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் பை பண்ணுறப்ப மூவாயிரத்தி பத்துக்கான பத்து காயினாக வாங்குங்க. ஏன்னா அங்கேருந்து எக்ஸ்சேஞ்சிலேருந்து kait staking அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப ஃபீஸ் போகும். ஸோ மூவாயிரத்தி பத்து காயினாக வாங்கி வித்ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே மூவாயிரத்தி ஒன்பது, மூவாயிரத்தி எட்டுன்னு வரும். ஸோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ இருக்கோ மூவாயிரத்துக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் அந்த அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்ற பாக்ஸ்க்குள்ளே ஜீரோவை டெலிட் பண்ணிவிட்டு அதை அப்படியே டைப் பண்ணி டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். ஆக்டிவேஷன் ஆனால் அன்றைக்கி நைட்டு பன்னெண்டு பன்னெண்டுலேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் Call பண்ணி கேட்டுக்கிட்டு டவுட்டு கிளியர் பண்ணிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா தப்பாக பண்ணிட்டீங்கன்னா திருப்பி நம்ம Call பண்ணி கஸ்டமர்கிட்ட கேட்டு அதை வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஏன்னா நீங்கள் தப்பாக ஸ்டாக்கிங் பண்ணிட்டீங்க, வேற ஒரு பிளானில் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பிளானோட பெனிஃபிட் என்னென்னு தெரியாமல் பண்ணிட்டீங்க, மாற்றணுன்னா பண்ண முடியாது. ஸோ எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கிட்டு தெளிவாக்கிட்டு அப்புறமா பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதை பற்றி மேலும் உங்களுக்கு எந்த டவுட் சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா nine zero two five four six five three seven five தான் என்னுடைய நம்பர். ஸோ மறக்காமல் Call பண்ணி கேளுங்க, டவுட்னா கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு ஜெனினான பிளாட்ஃபார்ம், பதினெட்டு லெவல் வரைக்கும் இன்கம் இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? நீங்கள் ரெஃபரல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ரெஃபரே பண்ணலையா, நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பிளான் மெச்சூரிட்டி டைம் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு டெய்லியும் வரும். ஓகேங்களா? டெய்லி வரக்கூடிய ஆர்ஓஎஸ் இன்கம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சுன்னா ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.